வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள சேரக்கோடு பகுதியை சேர்ந்தவர்தான் மகாலிங்கம். இவரது மகன்தான் தமிழ்ச்செல்வன், வயது 27. இவர் கோவையை அடுத்த துடியலூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் டிரைவராக வேலை பார்த்து வந்தார். இவரது தாய்க்கு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள ஐயன் கொள்ளை கொண்டான் சொந்த ஊராகும். தமிழ்ச்செல்வன் அடிக்கடி தனது தாயின் ஊருக்கு சென்றபோது அந்த பகுதியை சேர்ந்த மலைக்கனி என்புடைய மகளான ஆனந்தி என்புடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறியது. அப்போது ஆனந்தி தமிழ்ச்செல்வனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கூறியிருக்கிறார். அப்போது தமிழ்ச்செல்வன் திருப்பூர் மாவட்டம் உடுமலையை சேர்ந்த ஒரு பெண்ணையும் காதலித்து வந்திருக்கிறார். இதனால் ஆனந்தியை தமிழ்ச்செல்வன் திருமணம் செய்யாமல் காலம் கடத்தி வந்துள்ளார். இதனால் மனமுடைந்த ஆனந்தி தூக்கிட்டு தற்கொலையும் செய்து கொண்டுள்ளார். ஒரே நேரத்தில் 2 பேரை அவர் காதலித்து வந்திருக்கிறார் தமிழ்ச்செல்வன். ஆனந்தி தற்கொலைக்கு தமிழ்ச்செல்வன் தான் காரணம் என ஆனந்தியின் தந்தையான மலைக்கனி, அவரது அண்ணனான ராஜாராம் வயது 25 ஆகியோர் முடிவும் செய்தனர். தனது மகளை காதலித்துவிட்டு அவர் தற்கொலைக்கு காரணமான தமிழ்ச்செல்வனை கொலை செய்யவும் திட்டமிட்டனர். இதற்காக மகளின் காதலன் எங்கே இருக்கிறார் என இருவரும் தேடி வந்தனர். அப்போதுதான் தமிழ்ச்செல்வன் கோவையை அடுத்த துடியலூரிலுள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் டிரைவராக வேலை பார்த்து வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு தந்தையும் மகனும் 2 பேருமே ராஜபாளையத்திலிருந்து பைக்கில் கோவைக்கு வந்தனர். மதியம் சுமார் 12 மணி அளவில் துடியலூர் சென்றதும் தமிழ்ச்செல்வனின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டு பேசினர். மறுமுனையில் பேசிய தமிழ்ச்செல்வனிடம் எங்கு இருக்கிறாய் என கேட்டனர். அதற்கு அவர் மருத்துவமனையில் இருப்பதாக கூறியுள்ளார். உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும், மருத்துவமனையிட்டு வெளியே வர முடியுமா எனவும் கேட்டுள்ளனர். சரி வருகிறேன் என கூறிய தமிழ்ச்செல்வன் வெளியே வந்திருக்கிறார். இதனை அடுத்து அவரை மருத்துவமனையிலிருந்து சற்று தள்ளி ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு 2 பேரும் அழைத்து சென்றனர். அங்கு மகள் தற்கொலை குறித்து அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த இருவருமே தமிழ்ச்செல்வனை கத்தியால் சரமாரியாக குத்தியுள்ளனர். இதில் தமிழ்ச்செல்வன் நிலைகுலைந்து கீழே விழுந்துள்ளார். பின்னர் ஆட்டை அறுப்பது போல அவரது கழுத்தையும் அறுத்து கொன்றுவிட்டு பைக்கில் இருவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இது குறித்து தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் தமிழ்ச்செல்வனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலையாளிகளை பிடிக்க தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் அங்குள்ள சிசிடிவி கேமரா பதிவு காட்சிகளை ஆய்வும் செய்தனர். அதில் மலைக்கனி, ராஜாராம் ஆகிய இருவருமே மருத்துவமனையிலிருந்து தமிழ்ச்செல்வனை வெளியே அழைத்து செல்வதும் கொலை செய்துவிட்டு இருவரும் பைக்கில் தப்பி செல்வதும் அதில் பதிவாகியிருந்தது. மேலும் கொலை நடந்த இடத்தில் மலைக்கனி பட்டன் செல்போனை தவறவிட்டுவிட்டு சென்றுவிட்டார். அதை கைப்பற்றிய போலீசார் அந்த போனில் ராஜாராம் எண் பதிவாகியும் இருந்தது. அந்த எண்ணை வைத்து போலீசார் ராஜாராம் செல்போனுக்கு அழைத்து பேசினர். அப்போது கொலையை ஒப்புக்கொண்ட அவர் தாராபுரம் செல்லும் வழியில் குட்டடம் அருகே பைக்கில் இருவரும் சென்று கொண்டிருப்பதாகவும் கூறினார். இதையடுத்து தனிப்படை போலீசார் குட்டடம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் தந்தை மகன் இருவரையும் மடக்கி பிடித்தனர். பின்னர் துடியலூர் போலீசார் குட்டடம் சென்ற தந்தை மகன் ஆகிய இருவரையும் கைது செய்து துடியலூர் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரித்து வருகிறார்கள். கைதான மலைக்கனி அளித்த வாக்குமூலம் குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், எனது மகள் ஆனந்தி பெங்களூர் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். நான் கேன்சர் வியாதியால் பாதிக்கப்பட்டு உள்ளேன். எனது மருத்துவ செலவுக்கு அவளது நகைகளை அடமானம் வைத்து எனக்கு பணம் கொடுத்து கவனித்து வந்தாள். மகள் மீது உயிரே வைத்திருந்தேன். மகள் தற்கொலைக்கு காரணமான தமிழ்ச்செல்வன் என தெரிந்ததால் அவரை பழி தீர்க்க நான் கொலையும் செய்தோம். இவ்வாறு அவர் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.